வணக்கம், இது NammaSeithi channel. நான் உங்கள் ஜமால். அரசியலில் அதிமுகவுக்கு திமுக மட்டும்தான் எதிரி என்றிருந்த நிலையில் இப்போது தமிழக அரசின் மனித உயிர் காக்கும் சேவையில் பயன்படுத்தப்படும் நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ் வாகனமும் எதிரியாகிவிட்டதா என்று கேட்கும் நிலை உருவாகியுள்ளது. அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கடந்த ஜூலை மாதம் ஏழாம் தேதி முதல் மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் என்ற பெயரில் தமிழ்நாடு முழுக்க பிரச்சார பயணம் மேற்கொண்டுள்ளார். கடந்த பதினெட்டாம் தேதி இரவு வேலூர் மாவட்டம் அணைக்கட்டு பகுதியில் எம்ஜிஆர் சிலை அருகே சாலையில் கூடியிருந்த அதிமுகவினர் மற்றும் பொதுமக்கள் மத்தியில் அவர் பேசிக் கொண்டிருந்தார். அப்போது அந்த வழியாக வந்த நூற்றி எட்டு ஆம்புலன்ஸுக்கு அவர் வழிவிடச் சொன்னார். இந்த நிலையில் அங்கிருந்தவர்கள் அந்த ஆம்புலன்ஸில் நோயாளிகள் யாரும் இல்லை தலைவரே, சும்மான ஆம்புலன்ஸை அனுப்பி கூட்டத்தை கலைக்கிறாங்க என்றனர். அதனால் டென்ஷனான எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அந்த ஆம்புலன்ஸ் டிரைவர் யாருன்னு பாருங்க, அவர் பேர் என்னன்னு கேளுங்க, அவரை பிடிச்சி போலீஸில் ஒப்படைச்சு புகார் செய்யுங்க என்றார். அதனால் அங்கு சில நிமிடம் சலசலப்பானது. அதன் பிறகு தொடர்ந்து பேசிய அவர், அதிமுக நடத்துகிற கூட்டங்களுக்கு நடுவில் இப்படித்தான் ஆள் இல்லாத ஆம்புலன்ஸை அனுப்பி குழப்பம் செய்கின்றனர். நமக்கு கூடும் மக்கள் கூட்டத்தை கலைக்க திட்டமிட்டு திமுகவினர் இப்படி செய்கின்றனர். இதுவரை இருபதுக்கும் மேற்பட்ட கூட்டங்களில் இப்படித்தான் ஆம்புலன்ஸை அனுப்பியுள்ளனர். இதுதான் சட்டசபை எதிர்க்கட்சி தலைவருக்கும் மக்களுக்கும் அரசு பாதுகாப்பு வழங்கும் லட்சணமா என்று கேட்டார். இனிமேல் அதிமுக கூட்டத்திற்கு நடுவே ஆள் இல்லாத ஆம்புலன்ஸ் வந்தால் அதை ஓட்டி வரும் டிரைவர் பேஷண்டாக மாற்றப்பட்டு அதே ஆம்புலன்ஸில் ஆஸ்பத்திரிக்கு போக வேண்டிய நிலை ஏற்படும் என்றும் ஆவேசமாக பேசினார். இந்த நிலையில் நேற்றிரவு திருச்சி மாவட்டம் துறையூரில் எடப்பாடி பழனிசாமி அவர்களின் வருகைக்காக அதிமுகவினர் மற்றும் ஏராளமான பொதுமக்கள் சாலையில் காத்திருந்தனர். அப்போது அந்த சாலை வழியாக சென்ற நூத்தி எட்டு ஆம்புலன்ஸை அதிமுகவினர் வழிமறித்து உள்ளே நோயாளி யாராவது இருக்கின்றனரா என்று பார்த்தனர். ஆனால் யாரும் இல்லாததால் ஆம்புலன்ஸையும் அதை ஓட்டி வந்த டிரைவர் செந்தில்குமாரையும் தாக்கினர். ஆம்புலன்ஸில் இருந்த நோயாளிகள் படுக்கும் படுக்கையையும் அவர்கள் அகற்ற முயன்றனர். அதன் பிறகு அவர்களை போலீசார் தடுத்து நிறுத்தி ஆம்புலன்ஸை பின்னோக்கி செல்ல அறிவுறுத்தினர். அச்சமடைந்த ஆம்புலன்ஸ் டிரைவரும் அதை பின்னோக்கி இயக்கி அங்கிருந்து தப்பித்தார். அப்போதும் அங்கிருந்தவர்கள் விடாமல் விரட்டி அடித்து ஆம்புலன்ஸை சேதப்படுத்தினர். இந்திய வரலாற்றில் மனித உயிர் காக்கும் சேவைக்கான ஆம்புலன்ஸ் வாகனம் வந்த வழியே பின்னோக்கி விரட்டப்பட்டது இதுதான் முதல் முறை என்பது குறிப்பிடத்தக்கது. அரசின் உயிர்காக்கும் ஆம்புலன்ஸ் வாகனத்திற்கே இந்த நிலை என்றால் தனியாரின் ஆட்டோ, கார் போன்ற வாகனங்களில் மாற்று வழி ஏதும் இல்லாத நிலையில் அவசர சிகிச்சைக்காக ஆஸ்பத்திரிக்கு செல்லும் நோயாளிகள், கர்ப்பிணிகளின் கதி என்னவாகும் என்று மக்கள் அச்சமடைந்துள்ளனர். மேலும் மாற்று வழி இருந்தால் அரசியல் கட்சி கூட்டங்கள் நடக்கும் சாலை வழியாக ஆம்புலன்ஸ் மற்றும் பிற வாகனங்கள் ஏன் செல்லப் போகின்றன?
இதை அதிமுக மட்டுமல்ல, நாட்டிலுள்ள அனைத்து அரசியல் கட்சி ஆதரவாளர்களும் புரிந்து கொள்ள வேண்டும். குறிப்பாக பொது மற்றும் அவசர போக்குவரத்திற்கு பயன்படும் சாலைகளில் பொதுமக்கள், பள்ளி மாணவர்கள், நோயாளிகளின் போக்குவரத்திற்கு இடையூறாக கூட்டம் நடத்த அனுமதி அளிப்பது குறித்து காவல்துறையினர் பரிசீலிக்க வேண்டும். தெருநாய்களால் பொதுமக்கள் பாதிக்கப்படுவதை தடுக்க சுப்ரீம் கோர்ட் தாமாக முன்வந்து வழக்கு பதிவு செய்து நடவடிக்கை எடுத்தது போல் இந்த பிரச்சனையிலும் மக்கள் நலம் காக்க உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என சமூக ஆர்வலர்கள் எதிர்பார்க்கின்றனர். இந்த சம்பவங்களால் அதிமுகவிற்கும் ஆம்புலன்ஸுக்கும் ஏழாம் பொருத்தமாகிவிட்ட மாதிரி இருக்கு. இனியும் இந்த மாதிரி நடந்து நோயாளிகளுக்கோ ஆம்புலன்ஸுக்கோ அதன் டிரைவருக்கோ பாதிப்பு ஏற்படுவதை தடுக்க அவசர உதவிக்கான ஆம்புலன்ஸின் சேவையை அதிமுகவினர் உணர வேண்டும். இதற்கிடையே துறையூரில் நடந்த அதிமுக பிரச்சார கூட்டத்தில் ஒருவர் மயங்கி விழுந்ததாக அழைப்பு வந்ததால் தான் தான் அங்கு ஆம்புலன்ஸுடன் சென்றதாக அதன் டிரைவர் செந்தில்குமார் தெரிவித்துள்ளார். நேற்று திருச்சி துறையூரில் நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ் மற்றும் அதன் டிரைவர் அதிமுகவினரால் தாக்கப்பட்டது குறித்தும் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியை கண்டித்தும் தொழிலாளர் முன்னேற்ற நல சங்கம் சார்பில் போராட்டம் நடத்த முடிவு செய்துள்ளதாகவும் கூறப்படுகிறது. நன்றி, வணக்கம்.